Lucky numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் A R Jayakrishnaa, numerologist, vastu gems consultant. இப்போ நம்ம பார்க்க போகிறது car number. Car number plate இருக்கு இல்லைங்களா? கார் நம்பர்ஸ் போடக்கூடிய பிளேட், புரியுதுங்களா? அந்த கார் நம்பர் பிளேட்டில் எழுத்துக்கள் டிசைன் டிசைனாலாம் போடுறவங்களாம் இருக்காங்க. As per the R T O rule அப்படின்னு ஒன்று இருக்குது, அதன்படி போடணும். நம்ம ஜிக்ஜாக்கெல்லாம் பண்ணுவோம் இல்லையா? ஃபஸ்ட்டு வாங்கும்போது மாறி வாங்குவோம், அதுக்கப்புறம் கரெக்டாக வாங்குவோம், அப்புறம் நம்ம வேலையை கட்டுவோம் இல்லையா? அதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் அது நெகட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும். ஒரு அளவான ஒரு லெவல் இருக்குது. அந்த நம்பர் பிளேட் சின்னதாக கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கு தகுந்த அளவிலேயே தான் நாம் நம்பர்ஸை போடணும். ரொம்ப சின்னதாக போடுறது, ஒரு எழுத்து பெருசாக போடுறது, ஒரு லெட்டர் அதாவது ஒரு டிஜிட் பெருசாக போடுறது, இன்னொரு டிஜிட் ரொம்ப சின்னதாக போடுறது, அதாவது ஒரு எண் பெருசு ஒரு எண் சின்னது, இன்னொரு எண் பெருசு இப்படி போடுறது, அப்புறம் அப்படி சின்னதாக பெருசு இருந்தால் அப்படி சின்னதாக வர மாதிரி போடுறது, இதெல்லாம் ஒரு சரியான பாசிட்டிவ் வைபை கொடுக்காது. புரியுதுங்களா? எண்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு எழுத்துக்கும் வேறு வேறு கலர் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அது ரூல் கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன். அப்போது சரியான முறையில் அந்த கரெக்டான பெருசாகவும் இல்லாமல் சிறுசாகவும் இல்லாமல் ஒரு கரெக்டான அளவில் லக்கான நம்பரில் உங்கள் கார் நம்பர் அமையணும். அன்லக்கியான நம்பர் அமைஞ்சிச்சுன்னா லட்சங்கள் போட்டு வாங்குற காரு பிரயோஜனமே இருக்காது. அது அப்படியே போட்டு வீட்லேயே நீங்கள் போட்டு வச்சுக்கணும், இல்லைன்னா அது ஷெட்டில் அது இருக்கும். புரியுதுங்களா? கார் மெக்கானிக் ஷெட்டில் இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை வரும். இல்லைன்னா அது யாருக்காவது விற்கலாம் விற்கலான்னு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பீங்க, அது விற்கவும் முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும். பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, சரியான நம்பர் இல்லைன்னா, கார் லக்கான நம்பர் நமக்கு அமையலைன்னா அது ஆக்சிடெண்ட் ஆகும். அந்த இதில் சரியான பய சரியான முறையில் பயணிக்க முடியாது. ஒரு இரிட்டேட்டிங் வரும் இரிட்டேட்டிங் வரும், மனம் ஒரு குழப்பமாகவே இருக்கும். அதில் பண்ணுற பிஸ்னஸ்ஸு சரியாகவே ஒத்து வராது. எப்போவுமே அதில் யாராவது உட்காந்து பேச பேச வச்சா கூட ஒரு சரியாக அது அது அந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆக முடியாது. இந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் அதில் இருக்கும். அதனால் கார் நம்பர் எப்போவுமே லக்கான நம்பரில் வைங்க, கரெக்டான நம்பர் வைங்க, உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய நம்பரில் வைங்க. ஸோ உங்கள் ராசி நட்சத்திரம் ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு உங்கள் நியூமராலஜி பிறவியன் விதியன் சூட்சும எல்லாம் ஆய்வு செய்து கரெக்டான முறையில் உங்களுக்கு வைத்தால் நீங்கள் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் அடைய முடியும் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.